ஒரு அரசருக்கு ஒரு வித்தியாசமான கனவு ஒன்று வந்தது. அவர் திடீரென ஆலமரம் போல மாறிவிட்டதாக வந்ததே அந்த கனவு. பயந்து போய் பட்டென்று எழுந்து கொண்டார் உடனே. மறுநாள் காலையிலே அந்த கனவால் என்ன விளைவுகள் நேருமோ என்று பயந்து போய் அரண்மனை சோதிடரை அவசரமாக வரவழைத்தார். அரசர் கண்டதாக சொன்ன கனவை செவிமடுத்த அந்த சோதிடர் தனது ஓலைச்சுவடியை எடுத்து அதில் ஆலமரம் போல மாறும் கனவு பற்றி விளக்கியிருந்த ஒரு ஓலையை வாசித்தார். பிறகு சொன்னார், அரசே, உங்கள் மனைவி, குழந்தைகள், சொந்த பந்தங்கள், உறவினர்கள் எல்லாம் உங்களுக்கு முன்பே இறந்து விடுவார்கள். இதுவே அந்த கனவின் பலன் என்று பட்டென்று பலன் சொன்னார் அரசரின் முகத்திற்கு நேராக. சோதிடர் சொன்னதை கேட்ட அரசர் மிகவும் கோபமுற்று, இந்த சோதிடரை பிடித்து உடனே சிறையில் தள்ளுங்கள் என்று தன் காவலர்களுக்கு உத்தரவிட்டார். அதன் பிறகு மன்னரின் மனம் சமாதானம் அடையவில்லை. வேறொரு சோதிடரை வரவழைத்து அவரிடம் மீண்டும் தான் கண்ட ஆலமரக்கனவின் அர்த்தம் என்ன என்று வினவினார். அந்த சோதிடரும் அதே மாதிரியான ஓலைச்சுவடியை தான் வைத்திருந்தார். அவரும் அதை பார்த்துவிட்டு, அரசரே, கவலை வேண்டாம், நீங்கள் கண்டது நல்ல கனவே. தெளிவாக சொல்கிறேன் அதன் பலனை. நீங்கள் வாழ்வாங்கு வாழப்போகிறீர்கள். எந்த எதிரியும் உங்களை வீழ்த்த முடியாது. நீங்கள் உங்கள் சொந்த பந்தங்களை, உற்றார் உறவினர்களை எல்லாம் விட நீண்ட காலம் வாழ்வீர்கள். உங்கள் ஆயுள் அந்த ஆலமரம் மாதிரி நீடித்து நிலைத்திருக்கும். இதுவே நீங்கள் கண்ட கனவின் பலன் என்று கூறினார். சோதிடர் சொன்னதை கேட்ட அரசர் மனம் குளிர்ந்து அளவில்லாத ஆனந்தம் கொண்டார். அந்த சோதிடருக்கு தகுந்த பரிசுகள் வழங்கி அனுப்பி வைத்தார். இரு சோதிடர்களும் அதே ஓலையைத்தான் படித்தார்கள், அதே பலனைத்தான் சொன்னார்கள். ஆனால் எப்படி சொன்னார்கள்? அதிலல்லவா இருக்கிறது விஷயம். அரண்மனை சோதிடர் அரசரின் சொந்த பந்தங்கள் எல்லோரும் இறந்து விடுவார்கள் மன்னருக்கு முன்பே என்றார். இன்னொரு சோதிடரோ, அரசர் அவர் சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரையும் விட நீண்ட ஆயுளோடு வாழ்வார் அரசர் என்றார். அவ்வளவுதான் இருவர் அரசரின் உரைத்ததின் வித்தியாசம். நாம் பேசப்போகும் வார்த்தைகள் பேசும் முன் சிந்தித்து பேசினால் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நாம் பேசும் வார்த்தைகள் மற்றவரை சந்தோஷப்படுத்த வேண்டுமே தவிர அதனால் எந்தவித சங்கடமும் ஏற்படாமல் பார்த்து கொள்வது உசிதம்.